எப்படி இருக்குது, பர்சனல் டெலிவரி அவங்க என்ன தகுதி வச்சிருக்கிறாங்க என்றதெல்லாம் சேர்ந்து தான் நாளைக்கு பிஹேவியரா வெளியே வரும்.
بسم الله الرحمن الرحيم.
ஸோ வந்து ஒரு புள்ள திருடுதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து அந்த பிஹேவியர் அந்த ஸ்பாட்ல வச்சு ஒன்றும் செய்யலாம். முந்தி
S L T J தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பெண்களுக்கான குழந்தை வளர்ப்பு உளவியல் வகுப்பில் நடைபெறவிருக்கின்ற எட்டு வகுப்புகளில் மூன்றாவது வகுப்பு இன்ஷா அல்லாஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் பதினான்காம் திகதி எதிர்வருகின்ற புதன்கிழமை நடைபெறவுள்ளது.
உலகத்துல ஒரு எல்லா பேரண்ட்ஸும் தண்ட புள்ளைய வளர்க்கக்கூடிய முறையை வைத்து ஒரு நாலு கேட்டகரிக்குள்ள எல்லாத்தையும் பிரிக்கலாம். உலகத்துல புள்ள வளர்க்குற மெத்தட் இருக்குது இல்லையா? இப்ப நீங்க வளர்க்குறதா இருக்கட்டும், நான் வளர்க்குறதா இருக்கட்டும், இன்னொருத்தர் வளர்க்குறதா இருக்கட்டும், இப்படி உலகத்துல யார் எந்த புள்ளைய வளர்த்தாலும் அதை வந்து நாலு கேட்டகரிக்குள்ள அந்த புள்ள வளர்ப்பு முறையை வந்து பிரிக்கலாம். ஒன்று என்னன்னு கேட்டா ஒத்தாரிட்டேரியன் ஸ்டைல் என்று சொல்லி சொல்றோம். எங்களுடைய பிள்ளைகளை வந்து எப்படி வளர்க்கிறோம் என்ற மெத்தடை ஃபர்ஸ்ட் நாங்க தெரிய போறோம். நாங்க எந்த கேட்டகரிக்குள்ள இருக்கிறோம் என்றதை வந்து நாங்க தெரிய போறோம். ரெண்டாவது, அந்த மாதிரி குழந்தை வளர்க்கிறதுனால அந்த பிள்ளைக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, இதை ஆல்மோஸ்ட் நீங்க இந்த நாலே தெளிவா படிச்சிட்டீங்கன்னு சொன்னாலேயே ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பிள்ளை வளர்க்குற விஷயத்துல வந்து ஒரு உங்களுக்கு ஒரு கிளியரிஃபை வந்துடும். இப்படி தான் வளர்க்கணும், இப்படி வளர்த்தா தான் என் பிள்ளையோட ஃபியூச்சர் வந்து சக்சஸாக வரும்னு சொல்லி எங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளலாம். தண்ட ஆசையை புள்ளைய வச்சு நிறைவேற்றணும்னு நினைப்பாங்க. அப்படின்னா என்ன, இவங்க வந்து டீச்சர் ஆகணும்னு நினைச்சிருப்பாங்க, இவங்க டீச்சராக இருக்க மாட்டாங்க. என் புள்ளைய வச்சு நான் அதை சாதிச்சு கொள்ளணும், எனக்கு இயலாத ஆசையை வந்து என் புள்ளைய வச்சு நான் நிறைவேற்றணும்.
நடத்துபவர் S L T J தலைவர் A G Hisham M I S C.
Focus of faults and mistakes. இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளையினுடைய பிழைகளும் மிஸ்டேக்ஸும் தான் இவங்களுக்கு கண்ணுக்கு விளங்கும். பிள்ளை எவ்வளோ என்ன நலவு செஞ்சாலும் அது விளங்காது. என்ன சரி ஒரு மிஸ்டேக் பண்ணுன்னு சொன்னா அந்த மிஸ்டேக் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஹைலைட் பண்ணி அதை தான் பேசுவாங்க. வந்து பயந்தவங்களா இருப்பாங்க அந்த பிள்ளைகள். பிள்ளைகளோட மனநிலை எப்படி மாறும்னு கேட்டா மனசுக்கு ஒரு பயம் ஒன்று இருந்துட்டே இருக்கும். பிடிவாதம் குணம் வந்து அதிகமா வரும், சிறுசிலேயும் வரும், அப்படியே பெருத்ததுக்கு பின்னாடியும் வரும். பிடிவாதமான ஆட்களா இருப்பாங்க.
முற்றிலும் இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த வகுப்பில் அனைவரும் கலந்து பயன்பெறவும்.